வணக்கம். திருமானூர் மத்திய கூட்டுறவு வங்கியில் மர்ம நபர்கள் ஜன்னலை அறுத்து உள்ளே புகுந்து நகை பணத்தை கொள்ளையடிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூரில் தஞ்சாவூர் அரியலூர் தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சி மத்திய கூட்டுறவு வங்கி உள்ளது. தனியார் கட்டிடத்தில் இயங்கி வரும் இந்த வங்கியில் கடந்த 30ஆம் தேதி மாலை வங்கி பணிகளை முடித்த பிறகு வங்கியை பூட்டிவிட்டு அலுவலர்கள் சென்று விட்டனர். அடுத்த நாள் தொழிலாளர் தினம் என்பதால் அன்று வங்கிக்கு விடுமுறையாகும். இந்த நிலையில் நேற்று முன்தினம் காலை வங்கி பணியாளர்கள் வங்கியை திறந்து உள்ளே சென்றனர். அப்போது வங்கியின் வடபுற ஜன்னல் கதவுகள் அறுக்கப்பட்டிருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் அவர்கள் இது குறித்து உடனே திருமானூர் போலீஸ் நிலையத்திற்கும் மத்திய கூட்டுறவு வங்கி உயர் அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்த திருமானூர் போலீசார் போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் கோசலைராமன் தலைமையிலான போலீசார் வங்கிக்கு சென்று அறுக்கப்பட்ட ஜன்னலை பார்வையிட்டனர். பின்னர் போலீசார் நடத்திய விசாரணையில் வங்கியில் இருந்த பணம் மற்றும் நகைகள் திருடப்படவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.